இந்த சேனலில் கல்கி அவதாரம் என்னும் அழிவில்லா அரசன் பற்றிய காணொளிகள், பாடல்கள் யாவும் கல்கிக்கு உரித்தானவை. மற்ற மக்கள் உலகில் எதிர்காலத்தில் நடப்பதை குறித்து அறிய உதவுபவை. இங்கு மிகைப்படுத்தி காட்டப்படும் கல்கி நான் தான் என்று இளைஞர்கள் எண்ணிக்கொண்டு சோம்பேறித்தனமாக இருப்பதற்கு சாந்தன் சேனல் பொறுப்பல்ல. In this channel, Kalki Avatar, the Immortal King videos and songs all belong to Kalki to help other people know about the future happening in the world. Chandan channel is not responsible for the youth begging lazy thinking that Kalki is begging excited hair.
சிவனே உள்ளத்தில் செதுக்கும் காவியம் செப்பையான் தரும் சேவையாய் வரும் கணமே கல்கியின் கதைகள் என்றவன் கருதினாலுமே கண்டிடேன். பயமே கொள்வதில் பயனே இல்லை என் பரமன் பாடிடும் பாடலாய் எடுப்போர் யாவரும் எல்லா நலத்தையும் இறையோன் தந்திட யாசிப்பேன். தவமோ நோ தோற்றவன் தளிராய் பூத்தவன் உடலை ஏற்றுதான் அறமே காத்திடும் அறிகவே. அவனை யாவரும் அழிக்க தோன்றியும் அழியாதொளிர்வதை அறிவேனே. மலரை போன்றவன் மனதை கொண்டவன் மக்கள் பண்பிலே பூத்தவன். பலரை யானிங்கு பாவியாய் கண்டும் ஒருவன் மட்டும் உலகாள்வான். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சம்ராஜ். மீண்டும் அறம்பாடியார் பாடல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பாடலில் அறம்பாடியார் என்ன சொல்றாரு, அறம்பாடி சித்தர் கல்கி வருகை, கல்கியின் அடுத்தடுத்த நடவடிக்கை குறித்து என்ன கூறுகிறார் என்பதை பார்க்க போகிறோம். சிவனை என் உள்ளத்தில் செதுக்கும் காவியம் இது. சிவனே என் உள்ளத்தில் செதுக்கும் காவியம் இது. அழிவி களி முடிக்க வந்த அழியா தலைவன் கல்கி அப்படிங்கிறது. சிவன் என் நாக்கில் அறம் பாடுறாரு, உள்ளே உட்காந்து உச்சரிக்கிறாரு. அதை நான் எழுப்புறேன் க மொழி என்னும் கருவியின் வாயிலா. ஸோ இப்போ இது நானா பாடலை, சிவனா பாடுறது அப்படிங்கிறத முதல் லைன்லேயே சொல்லிடுறாரு. சரண்டர் ஆயிடுறாரு. யாரோ ஃபோன் பண்ணுறாங்களே, ஆ அதை அப்புறம் பேசிக்கலாம். அப்போ சிவனே என் உள்ளத்தில் செதுக்கும் காவியம் இது, அதுதான் களி முடிக்க வந்த அழியா தலைவன் கல்கின்னு சொல்லி அறம்பாடியார் பாடலாக, அறம்பாடி சித்தரின் பாடலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. கல்கியின் கதை இது என்பதை நான் நன்கறிவேன், அதை கண்டு கொண்டேன். இந்த பாட்டெல்லாம் எனக்குள்ளே என்ன அறியாமல் சிவனே பாட வைக்கிறாரு. இதெல்லாம் நான் உணர்ந்து பார்க்கும்போது, ரிவிஷன் பண்ணி பார்க்கும்போது இது கல்கியை பற்றி வரலாறு கூறுதோ அப்படிங்கிறது நன்கு தெரியுது. ஆக இது கல்கிக்கான பாடல் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். பயம் கொள்ளாதில் ப பயம் கொள்வதில் பயன் இல்லை. நீங்கள் பயந்துட்டு இருக்கிறதுல ஒரு பயனும் இல்லை. எம் பரமன் பாடலை எடுத்து இயம்புவோர் எவருக்கும் எல்லா நலமும் பெறுவர்.
நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. அறம்பாடி சித்தரை பற்றியோ அறம்பாடி பாடல்களை பற்றியோ இந்த சிலபஸை பற்றியோ எதுவும் பயப்பட தேவையில்ல. அப்படிலாம் ஒன்றும் வராது. நீங்கள் இந்த பாட்டை பற்றி எடுத்து இயம்புறதுனாலவோ படிக்கிறதுனாலவோ உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது. எல்லா நலமும் வரமும் கிடைக்கும் சிவபெருமான் அனுகிரகத்தால். ஆரம்பத்தில் சோதனைகள் தான் இருக்கும், போக போக நல்லது நடக்கும். நல்லதுக்காகவா சோதனைக்காகவா வாழ்கிறோம், உலகத்துக்காக வாழ்கிறோம்னு நினச்சிக்கிட்டு எது நடந்தாலும் எல்லாம் இறைவன் செயல்னு நினச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். வேறு வழி இல்லை. நமக்கு ஏதோ தோணுது செய்கிறோம், நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யலாங்க. அது யார் தடுத்தாலும் முடியாது. எனக்கு இது பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எம் பரமன் பாடலை எடுத்து இயம்புவோர் எவரும் எல்லா நலமும் பெரும்பார் பெறுவர் பெற்று பெற்று வாழ்வார். தவம் மேற்கொண்டு தளிராய் பூத்தவன் உடலை செலக்ட் செய்து தான் இந்த உலகம் காத்த காக்க அவனை ஒப்படைக்கிறாங்க. அதாவது தவம் மேற்கொண்டு தளிராய் பூத்தவன், பரும் பல பிறவிகளால் பல தவங்கள் மேற்கொண்டவன் உடலை ச இப்புல இப்பிறவியில் இத்தருணத்தில் செலக்ட் செலக்ட் செய்து அந்த பாடி தான், அந்த ஆன்மா தான், அந்த உடல் தான் அப்படிங்கிறத செலக்ட் செய்து அறமே காத்திட நன்கறிவாய். அவனுக்கு அறம் முழுமையாக காத்தரலும் அவன் உலகால வருவான் ஒரு காலகட்டத்தில். அதுவரை அவன் மேற்கொண்ட தவத்திற்கான பலனாய் அவன் உடலும் உயிரும் பாதுகாக்கப்படும். அவனை பலரும் அழிக்க எண்ணிடும் அழியாது ஒளிர்வான். அவனை எத்தனையோ பேர் கொன்னுடலாம், தூக்கிடலாம், தாக்கிடலாம், முடிச்சிடலாம்னு நினைச்சாலும் அழியாது ஒளிர்வான். பலரும் அழிக்க எண்ணிடும் அழியா ஒளிரும் தேகம் அழிவில்லா ஆட்சியாளனது அப்படிங்கிறத சொல்றாரு. மலர் போன்ற மனம் கொண்டவன், மலரோட மெல்லியவன், ரொம்ப லேசானவன், ரொம்ப மென்மையானவன், ஈவ இறக்கம் கருணை மனப்பான்மையில் தலை சிறந்தவன் அவன்தான் மலர் போன்ற மனம் கொண்டவன் அழியா தலைவன் கல்கி. மக்கள் பண்பாளன், நன்மக்களுக்கு உதவியாளன், நன்மக்களின் குலதெய்வம், நல்லவங்களை காப்பாற்ற வரக்கூடியவன். ஸோ மலர் போன்ற மனமுடையோன், மக்கள் பண்பாளன். இப்படி பலரை இந்த உலகத்தில் பலர் ப பல பல பற்பல பாவிகளை இங்கு நான் பார்ப்பினும் அவன் ஒருவனை மட்டும் உத்தமனாய் பார்த்தேன் உலகால கண்டேன் அப்படின்னு சொல்லி சொ அறம்பாடி சித்தர் முடிக்கிறார். ஏன்னா எத்தனையோ பேரை பார்த்தேன், எத்தனையோ பாவம் ப அநியாயம் பண்ணுறதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தேன். ஆனால் அவன் ஒருத்தன் மலர் மனம் மட்டும் மலர் போல் மக்கள் சேவையில் நல்ல சிவன் அனுகிரகத்தால் பயமில்லாத தவம் மேற்கொண்ட உடலாகவும் உயிராகவும் நான் அவனை பார்த்தேன். அவன்தான் உலகாளும் உத்தமன் என்பதை நன்கு அறிந்தேன் என்று கூறி இப்பாடல் வாயிலாக அறம்பாடி சித்தர் விளக்கி நமக்கு தெம்படுத்துகிறார், தெரியப்படுத்துகிறார் என்பதை கூறி மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சம்ராஜ். நன்றி, வணக்கம்.